வணக்கம். அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 2026 அரசியல் சூடுபிடித்துள்ளது. சட்டசபை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தற்பொழுது பல கட்சிகளிலிருந்து கட்சி தாவல் நடைபெற்று வருகிறது. ops அணியை சார்ந்த வைத்தியலிங்கம் நேற்றைய தினம் அதிமுகவில் இணைந்தார். வைத்தியலிங்கம் அவர்கள் ops அணியை சார்ந்த மற்றொரு முக்கிய தலைவரான குன்னம் ராஜேந்திரன் அவரும் திமுகவில் இணையப் போவதாக கூறியிருந்தார். குன்னம் ராஜேந்திரன் அவர்களும் தானும் நாளை திமுகவில் இணையப் போவதாக அறிவித்திருந்தார். ஆனால் சற்று முன் தான் அரசியலில் இருந்தே விலகுவதாக அறிவித்துள்ளார். இது சம்பந்தமாக அவர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், தான் திமுகவில் இணையப் போவதாக தெரிவித்துவிட்டு வீட்டுக்கு வந்ததாகவும், வீட்டில் அவருடைய தாயார் வீட்டில் இருக்கிற ஜெயலலிதா படத்தை என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். மேலும் தன்னுடைய மகள் இது உனக்கு அசிங்கமாக தெரியலையாப்பா என்று கேட்டார். தன்னுடைய குடும்பத்தினார் தன்னை மிகவும் மனம் நொந்து போகும்படி பேசிவிட்டதாகவும், இதனால் தான் மனம் மாறியதாகவும் தெரிவித்துள்ளார். தன்னுடைய குடும்பத்தின் நிர்பந்தத்தின் காரணமாக தான் திமுகவில் இணையவில்லை என்று தெரிவித்துள்ளார். தன்னுடைய உடல் நலனை கருத்தில் கொண்டு அரசியலில் இருந்தே விலகுவதாக தெரிவித்துள்ளார். ops அணியை சார்ந்தவர்கள் எங்கு சென்றாலும் வாழ்த்துக்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். ops அணியை சார்ந்த குன்னம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் ops அணியின் முக்கியமான ஒரு தலைவர் அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்றால் இவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான குன்னம் ராஜேந்திரன் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.